உலகெங்கும் உள்ள Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். ஒவ்வொரு தமிழ் மாதமும் என்னுடைய ராசிக்கு எனக்கு எனக்கு என்னால நடக்க போகுது, கிரகங்கள் எப்படி என்ன இயக்க போகிறார்கள், என்ன மாதிரியான விஷயத்தை நான் இந்த மாசம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், இந்த ஒரு மாசம் இங்க என்ன என்னதான் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி தொடர்ந்து ராசி பலன்கள் பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ராசி என்ன அப்படின்னா, தன்னுடைய மனதால் அனைவரையும் மயக்கக்கூடிய என் மனதிற்கு பிடித்த மிதுன ராசி நேயர்களே. மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் எப்படி இருக்க போகுது? ஆடி மாதம் சொல்லிட்டு சொல்லக்கூடிய ஜூலை பதினஞ்சாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி எல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்ன மாதிரி எல்லாம் இயங்க போகிறது என்று பார்த்தோமே ஆனால் சூப்பரா இருக்க போகுது. அட போங்க மேடம், நீங்க யாருக்கு எடுத்தாலும் எக்ஸ்ட்ரானரின்றீங்க, சூப்பர்ன்றீங்க, ஒண்ணுமே வரல, இப்படியே தானே கமெண்ட் போறீங்க. நிஜமா நல்லா இருக்கும்போது நல்லா இருக்குன்னு தானே சொல்ல முடியும். நீங்க நல்லவங்க தானே, அப்போ உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். நான் போய் எதுக்கு போய் சொல்லணும் உங்களுக்கு மோசமா இருக்க போகுது, உங்களுக்கு அது வரப்போகுது, எதுக்கு பயமுறுத்தணும்? பயமுறுத்துறதான் நம்புவீங்களா நீங்க? எப்ப கேட்டாலும் உடனே கமெண்ட் போட்டுறீங்க கீழே. அதுவும் இந்த கடகராசி தொல்லையும் துளாராசி தொல்லையும் எனக்கு தாங்கவே முடியல. நான் நம்புறேன் இல்லை நீங்க சூப்பரா இருக்க போறீங்கன்னு. கண்டிப்பா சூப்பரா இருப்பீங்க, எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க. இழந்தவைகள் அனைத்தும் மீட்டு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மாற்றம் நிகழக்கூடிய மாதமாக இந்த தடவை மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கு. நான் சொல்றது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆழமா புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா பட்ட வழி அப்படி நிறைய பேருக்கு எனக்கு தெரிஞ்சு இந்த பத்தாம் இடத்துல சனி வந்து அக்கௌண்ட்ஸ் ஆகிட்டிங்கன்னா பார்க்க ஆரம்பிச்சோன்னா வேலை போயிடுச்சு, இல்லை வேலையில ஒரு பிரச்சனை வந்துச்சு. நான் சொன்ன மாதிரி அங்கே இந்தியாவில இருந்து இங்கே வந்தீங்க, இங்கேருந்து இந்தியாவுக்கு போனீங்க, அந்த மாதிரி ரிகாரிங் ரோசஸ்லாம் ஆடினீங்க, நிறைய பண ரீதியாக அதை பண்ணலாம் இதை பண்ணலாமான்னா ஒரு குழப்ப நிலையெல்லாம் வந்துச்சு. ஆனால் இந்த தடவை அதெல்லாம் தீர்ந்து அப்படியே ரிலாக்ஸாக சூப்பராக ஃபென்டாஸ்டிக்காக வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு போகக்கூடிய சூட்சமத்தை நீங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடிய அருமையான தருணம் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு இனிதே ஆரம்பம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஆல்ரெடி தலைக்கு மேலே குரு உட்காந்து லைட்டு டிப்ளிக்கா டிப்ளிக்கா அடிச்சிட்டு இருக்காரு. பத்தாவதுக்கு மிஸ்டர் சுக்ரன் உங்கள் வீட்டுக்கு தான் வருவேன் அடம் பிடிச்சி இருபத்தி நாலாம் தேதி வரை வந்து உட்கார போறாரு. அவர் வேற நம்மளுக்கு பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி. இந்த பக்கம் பார்த்தா நம்மால போய் ரெண்டாம் வீட்டுல உட்காந்துருக்காரு. யாரோட உட்காந்துருக்காரு? மூன்றாம் வீட்டு அதிபதியோட உட்காந்துருக்காரு. ஆறாம் தேதியே போயிட்டாரு, வாங்க மிஸ்டர் சூரியன் நான் வெயிட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மால் போயிட்டாரு. ஸோ இரண்டாம் வீட்டில் ராசிநாதன் அமர்தல் அப்படின்றதே ஒரு மிகப்பெரிய யோகம் தான். ஏன்னா இரண்டாம் வீட்டுல ராசிநாதன் இருக்கும்போது காசு, பணம், துட்டு, வருமானம், வீட்டிற்கான ஒரு விஷயங்கள், இது வரைக்கும் இருந்த உடல்நிலை, பேச்சில் வந்து ஒரு வசீகரத்தை கொடுத்தல், எல்லாவற்றுக்கும் பிடித்த மாதிரியான இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு எல்லாவற்றையும் இயக்கி கொடுக்கும். அதுவும் அந்த எந்த வீட்டுல போய் உட்காந்துருக்காருன்னா காலபுருஷனுடைய நான்காம் வீடு சந்திரன் என்று சொல்லக்கூடிய உள்ளம் அப்படியே தெளிவா இருக்க போகுது, மகிழ்ச்சியா இருக்க போறீங்க, சந்தோஷமா இருக்க போறீங்க, ஆஹ் இருந்திருப்பீங்க. இந்த ரெண்டாம் வீட்டுல உட்காரும்போது எனக்கு தெரிஞ்சு இந்த பன்னிரெண்டாம் தேதி ஜூலை பன்னெண்டாம் தேதி வரைக்குமே ரொம்ப சந்தோஷமான காலகட்டம். நிறைய சந்தோஷமான விஷயங்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிகழ்ந்திருக்கும். நிறைய க நான் போன தடவை சொன்ன மாதிரி கல்யாணம் அட்டன் பண்றது, காது குத்து அட்டன் பண்றது, நீங்க தான் நாட்டாமையா வந்து தீர்ப்பு சொல்லணுன்ற மாதிரி நிறைய பேர் உங்களை இயக்கியிருப்பார்கள். அதன் மூலமாக ஒரு அப்படியே ஐ நம்மளை சொல்லிட்டான் பாரு அப்படின்ற மாதிரியான ஒரு நல்ல நிலைமையெல்லாம் உங்களுக்கு வந்திருக்கும்.